அதெல்லாம் சரிப்பா, தீபாவளின்னு சொல்லிட்டு யாருமே பட்டாசு வெடிக்காம இருக்கீங்க. வை வை
பா, பக்கத்துல நமக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல சிவகாசில இருந்து நேரடி விற்பனை போட்டிருக்காங்கப்பா.
ஓ,
அங்க நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். இன்னொரு அரை மணி நேரத்துல பட்டாசு வந்துரும்பா.
ம்.
அப்ப அரை மணி நேரத்துல எல்லாரும் கார்டன்ல அசம்பிள் ஆகி பட்டாசு வெடிக்க போறோம், அதானே?
அதேதான்.
சூப்பர் மாப்ள. தீபாவளிய கோலாகலமா கொண்டாடணும் நீங்க வந்துட்டு பட்டாசு வெடிக்கலன்னா எப்படி?
ம் ம்.
எல்லாரும் பட்டாசு வெடிக்க ஆரம்பிங்க.
ஆ
எல்லாரும் பட்டாசு வெடிக்க ஆரம்பிக்கலாமா?
ஆ.
ஆ,
ஆரம்பிக்கலாம்.
கண்டிப்பா
ஆரம்பிக்கலாம்.
அட சத்தமா சொல்லுங்க. ஆரம்பிச்சிருவோம்.
வெடிக்கலாம்.
வெடிக்கலாம்.
அப்ப இங்க வந்து உங்களுக்கு பிடிச்சதை எடுத்து போடுங்க, வெடிங்க.
சரி வாங்க.
மல்லிகா, நீ போய் எடுத்துக்கோ.
செல்வி, நீயும் வந்து எடுத்துக்கம்மா.
இல்ல இருக்கட்டும்.
அட வாமான்னு சொல்றேன்ல.
போடி போ.
ம். ம்.
அட வாங்க செல்விக்கா, இந்தாங்க மத்தாப்படுத்து கொளுத்துங்க.
ம்.
ஏய், இந்தா இந்தா, அதை எப்படி இப்படி.
சூப்பர் மாப்ள.
ஆ, கொளுத்து கொளுத்து, சாட்டை எப்படி. ஆ
சூப்பர்.
ஷோ ஷப்பா. காமாட்சி, இந்த பட்டாசு வெடினால வர புகையினால எனக்கு தலைவலி வந்துரும் போல இருக்கு. நான் போய் ரூம்ல இருக்கேன், நீங்கெல்லாம் வெடிச்சிட்டு வாங்க. என்ன?
ஆ சரிக்கா, நீங்க ரூமுக்கு போங்க.
வெடிச்சிட்டு வாடி.
மாப்பிள என்ன நிறைய வெடி இருக்கு, எடுத்து போடுங்க.
இருங்க இருங்க, நான் போறேன். இரு இரு. ஏய், நீ என்ன பயமுறுத்தாம நில்லு.
எங்க சாரிங்க, சாரி. அது நான்
இல்ல பரவாயில்லைங்க.
ஏங்க வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வெடிக்கலாம்.
ஆஹா, பயமா இருக்குங்க.
அடே என்னங்க பயப்படுறீங்க? வாங்க ஆனந்தி.
என்னங்க?
அட வாங்க வாங்க.
போங்க மேடம்.
தைரியமா போமா.
இத புடிங்க புடிங்க புடிங்க. கமான் கமான், வாங்க வைங்க.
ரெண்டு பேர் ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்குல்ல?
நமக்கா?
எங்க அவங்கள பத்தி சொன்னங்க.
நீ நம்மள சொன்னியோன்னு நினைச்சேன்.
எல்லாரும் ரெடியா?
ரெடி, தைரியமா வைங்க.
பாத்து குமரா.
மாப்ள மாப்ள எனக்கு பட்டாசுனா பயம் மாப்ள. மாப்ள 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 வேணாம் மாப்ள, வேணாம் மாப்ள.
சொல்றேன்ல.
மாப்ள மாப்ள மாப்ள.
வை. டேய் ஓவரா பண்ணாத, சுட்டுருவேன். வை.
சரி வைக்கிறேன்.
வை வை வைடா.
மாப்ள வச்சிட்டேன். ஐயோ மாப்ள, மாப்ள என்னாச்சு?
குமரா
மாமா
ஐயோ
என்னப்பாச்சு, என்னாச்சு?
அடிபட்டுச்சா சார்? ஐயோ என்னாச்சு சார்? எங்க மாமா, எங்க மாமா பட்டுச்சு?
ஒண்ணுல ஒண்ணுல ஒண்ணுல.
காட்டுங்க. இருங்க மாமா.
ஏய் ஏய் என்ன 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 பண்ற? விடு.
ஒண்ணும் இல்ல. ஓகேவா? ஒண்ணும் இல்ல உங்களுக்கு?
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
ஓகேங்க.
செம்மையா வலிக்குது.
ஆனந்தி, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நல்லா ஜாலியா பட்டாசு வெடிச்சுக்கிட்டு இருந்த, இப்ப வந்து இப்படி தனியா உட்கார்ந்துட்டு இருக்க.
அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்றேன்ல.
நீ ஏன் இப்படி இருக்கேன்னு நான் சொல்லவா?
என்ன?
இன்பா குமரன் சார் கிட்ட நெருங்கி பழகிறதையும், அவர் கூட டான்ஸ் ஆடுறேன்னு சொன்னதையும், அவருக்கு அடிபட்டப்போ கைய தொட்டதையும் உன்னால தாங்கிக்க முடியல. அதான் நீ இப்படி வந்து உட்கார்ந்துட்டு இருக்க.
கண்ணா பின்னான்னு பேசாத. அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ம்? ஓ, குமரன் சாருக்கு அடிபட்டதும் இன்பா உரிமையா அவர் கைய புடிச்சு அப்படி அவர் ரியாக்ட் பண்ணது, அப்பவே உன் முகம் மாறிடுச்சுடி. அப்படியே உம்மன் ஆயிட்ட. இப்போ தனியா வேற வந்து உட்கார்ந்திருக்க. அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆகிறத பார்த்து நீ ஏடி வருத்தப்படுற?
இத பாரு குணா, நான் யாரையும் பார்த்து வருத்தப்படல. யாருக்கு என்னன்னா எனக்கு என்ன? இல்லாத ஒரு விஷயத்த பத்தி பேசி என்ன வெறுப்பேத்தாத சொல்லிட்டேன்.
ம் ம்
ஆனந்தி மேடம், ஆனந்தி மேடம், அங்க டான்ஸ் ஆடுறதுக்கு எல்லாம் ரெடின்னு சொல்லி உங்களை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்க சீக்கிரம் வாங்க மேடம்.
நீங்க போங்கண்ண, நாங்க வரோம்.
ஆ வந்துருங்க. ஆ.
ம். ஆனந்தி, வாடி போலாம்.
அப்ப தேவையில்லாம எதுவும் பேசி என்ன மூட் அவுட் பண்ண மாட்டல்ல?
எதுவுமே நான் பேச மாட்டேன், நீ வா. ரொம்ப தான் பிக்கு பண்ற, வாடி. என்ன வா.